saudi ஈரான் இடையே தணிந்த பதற்றம். haj செய்ய மக்காவில் குவிந்த ஈரானிய யாத்ரீகர்கள். ஈரான் saudi arabia இடையே இணக்கமான சூழல் உருவாகி வருவதால் இந்த ஆண்டு ஈரானில் இருந்து வழக்கத்துக்கும் அதிகமான haj யாத்ரீகர்கள் மக்காவில் குவிந்துள்ளனர். சன்னி பிரிவு நாடான saudi அரேபியாவை அமெரிக்கா முழுமையாக ஆதரித்து வருகிறது. அதே நேரம் ஷியா பிரிவினர் பெரும்பான்மையாக வாழும் ஈரானை ரஷ்யா, சீனா போன்ற இடதுசாரி நாடுகள் ஆதரித்து வருகின்றன. இந்த சூழலில் சவுதி ஈரான் இடையே பல்வேறு விவகாரங்களில் கடுமையான பதற்றம் நிலவி வந்தன. குறிப்பாக ஈரானியர்கள் haj மற்றும் உம்ரா புனித யாத்திரை மேற்கொள்ள saudi arabia கடும் கட்டுப்பாடுகளை விதித்து வந்தது. யாத்ரீகர்கள் என்ற பெயரில் உளவாளிகள் ஊடுருவி விடுவார்களோ என்று அஞ்சியது saudi arabia. இந்த சூழலில் சீனாவின் முயற்சியால் saudi மற்றும் ஈரான் இடையே அமைதி பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு ஈரானில் இருந்து வழக்கத்துக்கு மாறாக ஏராளமான haj யாத்ரீகர்கள் makkah நகரில் குவிந்து புனித கடமையை ஆற்றி வருகின்றனர்.